بسم الله الرحمن بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما. கண்ணியத்துக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Al masajid ரெண்டாயிரத்தி முப்பது என்ற இந்த திட்டம் எமது இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், ஜம்மியாக்கள், பைத்துல்மால்கள், பைத்து ஸகாத்துகள் இது போன்ற இன்னொரு அன்ன நிறுவனங்களை, அதாவது சமூக மேம்பாட்டுக்காக, சமூக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய பாடுபடக்கூடிய இந்த நிறுவனங்களை டிஜிட்டல் மயப்படுத்துறது தான் இந்த டிஜிட்டல் ரெண்டாயிரத்தி முப்பது டுவெண்ட்டி தேர்ட்டி என்ற இந்த திட்டம். இன்ஷா அல்லாஹ் இந்த திட்டம், அதாவது இந்த நிறுவனங்கள் அனைத்தையும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள டிஜிட்டலைஸ் பண்ணப்படணும் என்றதுதான் எமது நோக்கம். எனவே இதில் வந்து உங்களுக்கு இரண்டு விதமான கேள்விகள் வரலாம், பல சந்தேகங்கள் வரலாம். அதில் சுருக்கமாக பார்க்கறதுக்கு ரெண்டு விதமான கேள்விகள் வரலாம். முதலாவது வந்து இதன் மூலமாக என்ன செய்ய போகிறார்கள், இதனுடைய இதன் மூலமாக எதனை அமுல்படுத்த போகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் வரலாம். ரெண்டாவது, எதற்காக இது செய்யப்படணும்? இன்றைக்கு தான் எங்களோட மஸ்ஜிதுகள் எல்லாத்துலேயும், மஸ்ஜிதுகளாகட்டும் ஏனைய நிறுவனங்களாகட்டும் எல்லாம் ஸ்மூத்தாக போய்த்துருக்கி தானே. அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்த்து இருக்கிற நேரத்தில் என் எதற்காக இது மைய அமுல்படுத்தப்படணும் அப்படின்ற சில சந்தேகங்கள் வரலாம். உண்மையிலேயே இதன் மூலமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டால் சுருக்கமாக ரெண்டு மூணு விஷயங்களுக்கு பட்டியலிடலாம். அதில் முதலாவது வந்து இந்த நிறுவனங்களுடைய அக்கௌண்ட்ஸ்களை, கணக்கு விவரங்களை கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறது, கம்ப்யூட்டரைஸ்டு அக்கௌண்டிங் சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்துறது. இரண்டாவது ஒரு டேட்டா பேஸ் சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்துறது. ஒரு எந்த நிறுவனமாக இருந்தாலும் அதனை சார்ந்த மக்கள் ஈப்பாங்க. ஒரு பள்ளி எடுத்திருந்தால் பள்ளியுடைய கணக்கு விவரங்கள் ஈக்கும், வரவு செலவுகள் ஈக்கும், எங்கிருந்து வருகுது, எங்கே போகுது, எதுக்கு போகுது அப்படின்ற வரவு செலவு விவரங்கள் ஈக்கும். ரெண்டாவது அந்த மஸ்ஜிதை சார்ந்த மஹல்லாவாசிகள், சந்தாதாரர்கள், சந்தா தரக்கூடியவர்கள், அது இல்லாமல் அந்த பள்ளிக்கு பள்ளியோடு சேர்ந்தாக்கள், அந்த மஹல்லாவாசிகள், அந்த மஹல்லால எத்தனை பேர் இருக்கிறாங்கோ, எத்தனை ஆண்கள் இருக்கிற, எத்தனை பெண்கள் இருக்கிற, எத்தனை வயோதிகர்கள் இருக்கிறாங்க, எத்தனை இளைஞர்கள் இருக்கிறாங்கோ, எத்தனை பேர் ஜக்காத் கொடுக்கக்கூடியவர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஜக்காத் எடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்கோ, எத்தனை பேர் உள்நாட்டில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, இப்படியான பலதரப்பட்ட தரவுகள் தேவை ஈக்கும். அப்போ இந்த தரவுகள் எல்லாத்தையும், இந்த டேட்டா எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து அதை ஒரு சிஸ்டத்தில் போட்டு அதை அப்டேட் பண்ணுறது, அதை அப்பப்போ அதை அப்டேட் பண்ணிகிட்டே வாருது. அப்போ இதை வந்து இந்த டேட்டா பேஸ் சிஸ்டத்தை எடுத்து இதை அப்டேட் பண்ணுற இதெல்லாம் எப்போ சாத்தியம்னு ஒரு டிஜிட்டலைஸ் சிஸ்டம் இருக்கிறதுக்கு அதை குயிக்காக செய்யணும். ஒரு மஹல்லாவில் ஐநூறு பேர் இருந்தால் அந்த ஐநூறு பேரோட டேட்டாவையும் புத்தகத்தில் அது பராமரித்து வரணும்னா எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு யோசிச்சு பாருங்க. அந்த புத்தகத்தில் பராமரிக்கிறது ஒருத்தருடைய டேட்டாவை தேடி எடுக்கிறென்றால் எவ்வளோ ஒரு ஒரு சிரமமான விஷயம். ஏன்னா இதை டிஜிட்டலைஸ் பண்ணுற நேரத்துக்கு சிம்பிளாக ஒரு கிளிக்கில் ரெண்டு கிளிக்கில் எங்களுக்கு தேடி எடுத்துடணும் ஆயிக்கும். ஐநூறு பேரில் ஐயாயிரம் பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு லட்சம் பேர் இருந்தாலும் சரி, அதோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தேடி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த தரவுகளை டேட்டா பேஸ் எடுத்து அதுகளை அப்டேட் பண்ணி பேணி அப்டேட் பண்ணி பராமரித்து வாரது, மெயின்டைன் பண்ணி இன்னும் வாரது. அப்போ முதலாவது ஒரு அக்கௌண்டிங் சிஸ்டம் தேவை, ரெண்டாவது டேட்டா பேஸ் சிஸ்டம் தேவை, மூணாவது அது அந்த அந்த நிறுவனங்களுடைய செயற்பாடுகள், டெய்லி ஆக்டிவிட்டிஸ். இப்போ இப்போ பொருளாதாரத்துக்கு அப்பாற்பட்ட சில ஆக்டிவிட்டிஸ்கள் இருக்கும். இப்போ மக்கள்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு பள்ளினா மக்கள்கிட்டேருந்து நிறைய இன்கொயரிஸ் வரும். அப்போ நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய விஷயங்கள் தீர்வுகள் கேட்டு வரும். இப்போ இதுகளெல்லாம் இன்றைக்கு எப்படி இருக்குது என்றால் புத்தக வடி புத்தகத்தில் தான் அந்த தரவுகள் இருக்குது. அது அப்பப்போ வாரது அப்பப்போ ஈக்கும், அதுக்கு பிறகு அதுக்குரிய தீர்வுகளை கொடுத்து அதோட அந்த அந்த அடுத்த கட்டத்துக்கு பேய்த்திரும் அது. ஆனால் ஒரு வருடத்துக்கு பிறகு எங்கள் ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் எங்களுக்கு வந்தது, எது எதுக்கு நாங்கள் தீர்வு கொடுத்தோம், எது எது பெண்டிங் இருக்குது, எந்த சைடில் பிரச்சனைகள் வளர்ந்துன்னு போகுது, எந்த சைடில் வளர்ந்த பிரச்சனைகள் அப்படியே குறைஞ்சின்னு போகுது, இப்படியான விஷயங்களை சில தெளிவுகளை எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை இப்புள்ள சிஸ்டத்தில். இந்த கொப்பிகளில் இந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சுட்டு போகிற சிஸ்டத்தில் அந்த முறைகள் இல்லை. அதனால் இந்த டிஜிட்டலைஸ் ஒரு சிஸ்டம் போடுற நேரத்துக்கு இதுகள் எங்களுக்கு ரொம்ப துரி துல்லியமாகவும் துரிதமாகவும் இந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணக்கூடிய மாதிரி எங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவு இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்கக்கூடியதும் இலகுவாகிக்கும் இதை டிஜிட்டல் மயப்படுத்துகிற நேரத்தில். அதனால் இப்போதைக்கு இந்த மூணு விஷயத்தையும் பட்டியலிட்டிருக்கிறோம். இப்போ இந்த மூணு விஷயத்துக்குமான சில விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போகணும். இதுக்குரிய சிஸ்டம், இதுக்குரிய டேட்டா பேஸ், இதுக்குரிய ஆக்கள், ரிசோர்ஸ், ட்ரைனிங் எங்கால யார் தார எப்படி என்றால் அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட இந்த டீம் அத்தனை அந்த தயாரிப்போடையும் தான் இந்த திட்டத்துக்கு இறங்கிக்குது. அவங்களுக்கு அக்கௌண்டிங் சிஸ்டம் வேணுமா அது இருக்குது, டேட்டா பேஸ் சிஸ்டம் வேணுமா அதுவும் இருக்குது. அது இல்லாமல் இதுகளை எப்படி ப இந்த இந்த மெயின்டைன் பண்ணுறது, அதை எப்படி பாவிக்கிறது அப்படின்றால் அதுக்கு நீங்கள் ஆள் தந்தால் அதுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்குது, ஆள் இல்லைன்றால் ஆள் போட்டு ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரெடியாகத்தான் நிற்கிறோம். ஆக இப்படியான இந்த இந்த தயாரிப்புகளோடத்தான் இந்த டிஜிட்டலைசேஷன் திட்டத்துக்கு இறங்கிக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இந்த மூன்று விஷயத்தையும் சுருக்கமாக எங்களால் குறிப்பிடலும். இந்த டிஜிட்டல் லைஸ் இந்த டிஜிட்டல் மயமாக்கத்தினால என்ன செய்ய போகிறோம், இந்த நிறுவனங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்ற இந்த மூன்று விஷயத்தை நாங்கள் சுருக்கமாக பட்டியலிட்டிருக்கிறோம். அது காலப்போக்கில் அடுத்தடுத்தது அப்படி நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு நடைமுறை செஞ்சுட்டு போகிற நேரத்துக்கு இன்னும் பல விஷயங்கள் தெளிவுக்கு வரும்.
இதுகளை இது தேவை அது தேவைன்னு இன்னும் பல விஷயங்கள் தே தேவைக்கு தேவைப்படும். அதுகள் அப்பப்போ எங்களுக்கு செட்டப் பண்ணிட்டு போகிடும். இப்போ இப்போ இப்போதைக்கு இதை சொன்னதுக்கு இப்போ சொல்லுவோம், இன்னும் கொஞ்சம் காலம் போகிற நேரத்துக்கு எங்களுக்கு வந்து பேமெண்ட் மெத்தட் ஒன்று தேவைப்படும். இப்போ யாருமே எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், டெலிஃபோன் பில்லுகள் எல்லாம் வந்து இப்போ அங்கே பெய்த்து நின்று போலியில் நின்று பில்லை கொண்டு போயிட்டு போலியில் நின்று கட்டுறதில்லை. மொபைலுக்கு பில் டீட்டெயில் வருகிறது, அதை அப்ளிகேஷனுக்கு போய்த்தாச்சு பே பண்ணிட்டு போகிற போக்கில் போய்த்துட்டே இருக்கிறது. பள்ளிகளுக்கு மட்டும்தான் இன்னும் சந்தா கார்டை தூக்கின்னு வாரது மாதினார். இந்த முறை இல்லாமல் ஆகணும். அப்போ காலப்போக்கில் இந்த இது இதை ஆரம்பமாக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் செஞ்சுட்டு போகிற நேரத்துக்கு பேமெண்ட் மெத்தட் ஒன்று தேவைப்படும். அப்போ அது ஒரு அப்ளிகேஷன் ஒன்று தேவைப்படும். அப்போ இதுகளெல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக இயலுமாயிக்கும். முதலாவது இது நாங்கள் அடிப்படையான இந்த விஷயங்களை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற நேரத்துக்கு. ஆனால் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டம் போகிற நேரத்துக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் எங்களுக்கு அதை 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 ஆலோசனை செஞ்சு அதை டிஸ்கஸ் பண்ணி விரிவுபடுத்திட்டு போக போகலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த டிஜிட்டலைஸ் சிஸ்டம், என்னத்துக்கு இந்த சிஸ்டம் ஏன் இன்றைக்கு எல்லாம் சாதாரணமாக பேய்த்தண்டிக்குது, ஸ்மூத்தாக பேய்த்தண்டிக்குது அப்படின்னு நினைச்சுட்டிருக்கிறோம். ஆனால் உண்மைக்கும் ஸ்மூத்தாக இல்லை. அப்போ ஸ்மூத்தாக பெய்த்து நிற்கிது. மேலோட்டமாக பார்க்கறதுக்கு பள்ளிகள் அஞ்சு நேரம் தொழிக்கக்கூடிய வேலைகள் நடத்த செய்கிறாங்கோ, தஃசீர் கிளாஸ் நடக்குது, ஹதீஸ் கிளாஸ் நடக்குது, ஃபிக்ஹ் கிளாஸ் நடக்குது, ஏனைய விஷயங்கள் நடந்து போகுது, ஜும்மா நடக்குது, பெருநா தொழுகை நடத்தப்படுகிறது. பள்ளிகள் மாஷா அல்லாஹ் நல்ல அலங்காரமாக மெம்பர்களும் டொய்லெட்டுகளும் கட்டப்பட்டு நல்ல ஃபெசிலிட்டியாக தொடங்கிது. என்னத்துக்கு புதுசாக இப்படி ஒரு திட்டம் உண்டு அப்படின்ற சில கேள்விகள் வரலாம். உண்மையிலே எதற்காக இந்த திட்டம் அப்படின்றால், முதலாவது இந்த நிறுவனங்களுக்கு முறையான நிதி நிர்வாகம் தேவை, ஃபைனான்சியல் டிசிப்ளின் தேவை, ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டும் தேவை, ஃபைனான்சியல் டிசிப்ளினும் தேவை. இப்போ இன்றைக்கு டிசிப்ளின் என்றால் நாங்கள் அஹ்லாக், ஒரு மக்கள் மனிதன் எப்படி இன்னொருத்தரம் நடந்துக்கோணுன்ற விஷயத்துக்கே கொடுத்தாச்சு. அதுக்கு மட்டும் இல்லை டிசிப்ளின். நீங்கள் ஃபைனான்சியல் எடுத்துட்டால் அதுலேயும் சில டிசிப்ளின் இருக்குது, அதையும் முறையாக பயன்படுத்தணும். ஒருத்தர் வந்து ச ஒரு ஆக்களுக்கு மத்தியில் கண்ட நின்ற மாதிரி தாறுமாறாக நடந்தா டிசிப்ளின் இல்லைன்டுவோம். இதே போலத்தான் எங்களுக்கு வரக்கூடிய பொதுமக்கள்கிட்ட வரக்கூடிய இந்த நிதி, இந்த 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 பணம் அது தாறுமாறாக செலவழிக்கப்பட்ட டிசிப்ளின், ஃபைனான்சியல் டிசிப்ளின் இல்லை. அதனால இதுக்கு ஒரு ஃபைனான்சியல் டிசிப்ளின் தேவை. என்ன முறையில் சல்லி வருகுது, என்ன முறையில் எடுக்கணும், அது என்ன முறையில் செலவழிக்கப்படணும் என்ற அந்த டிசிப்ளினும் தேவை, மேனேஜ்மெண்ட்டும் தேவை. அப்போ இதுக்கு வந்து இதை இதை டிஜிட்டல் மயமாக்கிறதுக்கு மூலமாக மாத்திரம்தான் அது சாத்தியம். அடுத்தது ஒரு பொருளாதார ஸ்டெபிலிட்டியை கொண்டு வரணும், ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வரணும். இன்றைக்கு உண்மையிலே எங்களோட பள்ளிகள் ஏனைய நிறுவனங்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப நெருக்கடிக்குள்ளே தான் போய்த்து நிற்கிது. அதோடைய ஸ்டட்டிக்ஸ் அடுத்தடுத்த ஸ்லைடில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதிகமான எழுபது வீதமான எழுபத்தஞ்சு வீதமான பள்ளிகள் கஷ் பொருளாதார கஷ்டத்தில் தான் ஓடிட்டு இருக்குது. ஆனால் இதிலேருந்து ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடத்துக்கு வரணும், ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வரணும், ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டிக்கு இந்த நிறுவனங்கள் போகணும். இதுக்கு என்ன செய்கிறது?
அப்போ இதுக்கு இந்த டிஜிட்டல் மயமாக்கத்தின் மூலமாகத்தான், டிஜிட்டலைஸ் பண்ணுறதன் மூலமாகத்தான் அது சாத்தியம். அது இல்லாமல் கொப்பில கணக்கை எழுதி இந்த இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் சமூகத்துடைய பிரச்சனைகளை தெளிவாகவும் முழுமையாகவும் புரியலுமே பண்ணால் இதுகள் எல்லாத்தையும் டிஜிட்டலைஸ் பண்ணுற நேரத்துக்கு தான். எங்களோட சமூகத்தினுடைய பிரச்சனையுடைய சைஸ் எவ்வளோ, எங்களோட பள்ளி மஹல்லாவாசிகளுடைய பிரச்சனையுடைய சைஸ் எவ்வளோ, எந்தெந்த சைடில் பிரச்சனைகள் கூடின்னு போகுது, எந்தெந்த சைடில் ஃபோக்கஸ் கூட்டணும், எந்தெந்த சைடுக்கு கூடுதலாக பணங்களை சேர்த்து பட்ஜெட் போட்டு எந்தெந்த சைடில் பட்ஜெட்டுக்கு கூட்டணும். இன்றைக்கி பள்ளிகள் பட்ஜெட் போடுறது டாய்லெட் கட்டுறதுக்கும், மெம்பர் கட்டுறதுக்கும், காப்பட்டை மாற்றுறதுக்கும், மைக் செட்டை மாற்றுறதுக்கும், டிஜிட்டல் கிளாக் மாற்றுறதுக்கும். உண்மையிலேயே பள்ளிகளுடைய வேலைகள் அது இல்லை, சமூகத்தை மையப்படுத்தியதாக இருக்கணும். சமூகத்தில் எந்த சைடில் பிரச்சனை கூட போகுது, அப்போ எந்த சைடில் கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணணும், எந்த சைடில் குறைஞ்சிட்டு வருகுது, அப்போ எதுக்கு கூடுதல் பட்ஜெட் கொடுக்கணும், இப்படியான இந்த இந்த தெளிவுகள் எல்லாத்தையும் எப்போ பெற இயலும் என்றால் முதலாவது சமூகத்தோட பிரச்சனையை தெரியக்கூடியதாக இருக்கணும். அந்த பிரச்சனைகளை தெரிஞ்சது அது அது அந்த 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 பிரச்சனைகள்லாம் பட்டியல் படுத்தி அதை கேட்டகரைஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுறதுக்குரிய முறைகள் ஈக்கணும். இப்படியாக இருந்தால்தான் பிரச்சனை சமூகத்தினுடைய பிரச்சனைகள் தெளிவாகவும் விளங்கியலும் முழுமையாகவும் விளங்கியலும். இன்றைக்கு அப்படி ஒரு பொறிமுறை இல்லை, அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. அதனால அவரவருக்கு எது எது படுகுதோ அல்லது அவருடைய அனுபவத்தை வச்சு அவருக்கு காதுக்கு வரக்கூடிய நிகழ்வுகளை வச்சு அவங்க முடிவு செஞ்சு ஏதோ சில விஷயத்தை செஞ்சுன்னு போகிறாங்க. சமூகத்தை முன்னேற்றலாம், சமூகத்தை முன்னேற்றணும் அப்படின்ற ஒரு அவாவோட செஞ்சுன்னு போகிறாங்க. ஆனால் இவ்வளோ காலம் செய்கிறதுலேயும் அதனுடைய அந்த பிரயோசனத்தை, சமூகத்தை முன்னேற்றக்கூடிய அந்த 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 அதோட ரிசல்ட்டை காண இயலாமிக்குது. ஏனென்றால் உண்மையிலே இது ஒட்டுமொத்தமாக ஒரு சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் ஒன்று இல்லை. இதுகள் எல்லாத்தையும் ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு எடுத்து அதுகளை முழுமையாக வடித்து ஒரு சம்மரைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம் இல்லை. அவங்க அவங்க அவங்களோட அவங்களோட பெர்செப்ஷனில் செஞ்சுன்னு போகக்கூடியதாக இருக்குது. இதை டிஜிட்டலைஸ் பண்ணுறது மூலமாக உண்மையிலே இந்த பிரச்சனைகளை தெளிவாக முழுமையாகவும் எங்களுக்கு புரியலாம். ரெண்டாவது, மக்களுடைய பிரச்சனைகளை துரிதமாக அறிகிறதுக்கு இந்த டிஜிட்டலைசேஷனுக்கு போனால் தான் இயலும். இன்றைக்கு ஒருத்தர் வந்து அவரோட பிரச்சனையை பள்ளியில் செல்லி உதவி தேடுறா என்ன செய்யணும், இவருக்கு பள்ளிக்கு போகணும், பள்ளிக்கு போகணுக்கு லெட்டர் எழுதி தாங்க கொண்டு வாங்க, லெட்டர் எழுதி கொண்டு வந்து கொடுத்தோன்னைக்கு அது ஃபைலுக்கு போகும், அதுக்கு பிறகு கூட்டத்துக்கு போ கூட்டம் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு போகும், அதுக்கு பிறகு அவங்களோட கூட்டம் நடந்து அதில் ஒரு பத்து லெட்டர் வந்திருந்தால் அதில் ஒரு அஞ்சு லெட்டர் எடுத்து மஷூரா பண்ணுவாங்க, மற்ற அஞ்சு லெட்டர் ஃபைல் அப்படியே ஈக்கும், அதுக்கு பிறகு அது மாதிரி அடுத்த கிழமைக்கு போகும், அப்படி அப்படி போயிட்டு அதுக்கு பிறகு என்ன நடக்கும், ஒரு ரெண்டு கிழமை ஒரு பிரச்சனையை கொடுத்தா ரெண்டு கிழமை போகிறோம் மூணு கிழமை போகிறோம் தான் பதில் வரக்கூடியதாக ஆயிடுச்சு. இதையே மறுபக்கம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு டெலிஃபோனுக்கோ அல்லது வாட்டர் சிட்டிக்கோ, வாட்டர் சிட்டி இந்த வாட்டர் கோஆபரேஷன், எலக்ட்ரிசிட்டி கோஆபரேஷன், இது சம்மந்தமான ஒரு பிரச்சனை நினைச்சிருந்தா எவ்வளோ குயிக்காக எங்களுக்கு எங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் சீக்கிரம் ஆயிக்கும். இன்றைக்கு செக் பொட்டிக்குது, இன்றைக்கு டயலாகோ மொபிட்டோலோ இதை எது பாய்க்கூடியால் இதுக்கு போனால் அந்த அப்ளிகேஷனுக்கு போனால் உடனே என்ன செய்து அந்த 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 இதோட அந்த எங்களுக்கு என்ன செய்து செக் பண்ணிடுது. அதில் ஆட்டோ ஜெனரேட்டர் அந்த ஏஐ சிஸ்டம் இருக்குது. அதில் செக் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு கேள்வியாக கேட்கும். கேள்வியை கேட்டு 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 எங்களோட பிரச்சனையை விளங்கி உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸும் போகாது, எங்களோட பிரச்சனைக்குரிய தீர்வை அதில் ஆட்டோமேட்டிக்காக தரையிலிருந்து அதுக்கு தரும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் உங்களோட நியரஸ்ட் ஒரு கியோஸ்க்கு ஒரு ஒரு இதுக்கு போய்த்து ஆஃபீஸுக்கு போய்த்து நீங்கள் ஒரு ஒருத்தரை சந்திச்சு பேசுங்க, அவரோட கோல் அடித்து பேசுங்க, அப்படின்ற ஒரு பிரச்சனை உடனே தந்துடும். இது பள்ளிகளுடைய பிரச்சனைகளுக்கு பள்ளிகளுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும். உதாரணம் சொல்லுவோமே, கண்டிலிக்கிற ஒருத்தர் கொழும்புல தொழில் செய்கிறாரு. இவர் தொழிலுக்கு போய்த்து அவரோட பிரச்சனையை பள்ளியை கொண்டு வரத்துக்கு முதலாவது அவர் அடுத்த லீவு நாள் வரக்காட்டி பார்த்து நிற்கிறோம். லீவு நாள் வந்தன்னைக்கு லீவுக்கு ஊருக்கு வந்து அதுக்கப்புறம் லெட்டர் எடுத்துன்னு போய்த்து பள்ளியை கொடுக்கணும். பள்ளி லீக்கிறவர் ரிசீவ் பண்ணுவார். அவர் ஆஃபீஸ் மூடி இருந்தால் அவர் வரக்காட்டி வெயிட் பண்ணணும். இல்லாட்டி அவர் ஆஃபீஸ் திறந்துக்கிட்ட டைமுக்கு போகணும். போய்த்து அவர் அதை ரிசீவ் பண்ணி பள்ளியில் ஃபைலில் போடுவார். போட்டு அதுக்கப்புறம் இவர் அவரோட தொழிலுக்கு மறுக போய்த்துருவார். அதுக்கப்புறம் அவங்க அங்கே மஷூரா அது இதுன்னு போய்த்து எவ்வளோ பெரிய லாங் ப்ராசஸ். இதுக்கு ஒரு சிஸ்டம், ஒரு இமெயில், ஒரு வாட்ஸ்அப், இதை மாதிரி ஒரு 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 டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வண்டி இருந்தால் உடனே போய்த்தாச்சு அவர் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எந்த பிரச்சனை இதுதான்னு செல்லக்கூடிய அமைப்புகள் ஈக்கணும். அப்போ குயிக்காக மக்களுடைய பிரச்சனையை அறிஞ்சு கொள்றதுக்கு ஒரு இதாக இருக்கும். இந்த டிஜிட்டலைசேஷனுக்கு நாங்கள் மாறுற நேரத்துக்கு. அது இல்லாமல் அதில் நேரத்தில் இந்த நிறுவனங்கள் நினைக்கப்படாது எங்களுக்கு எந்தக்கு சமூக பிரச்சனை, மக்களோட பிரச்சனை எங்களுக்கு எந்தக்குன்னு நினைக்கப்படாது. ஈக்கிறது அதுக்குத்தான். இந்த பிரச்சனைகளை வழங்கினால்தான் எங்களை சமூகத்தினுடைய மேம்பாட்டை யோசிக்கலும், சமூகத்தை அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு யோசிக்கலும். அப்படி இல்லை என்றால் இந்த இந்த மக்களோட பிரச்சனை நாங்கள் கேட்கணும்னு ஒரு நிலப்பாட்டில் இருந்தால் நாங்கள் வாரத்தை சல்லியை சேர்ப்போம், எங்களுக்கு தீர்மானத்தை இந்த விளங்குறதை செஞ்சுட்டு போவோம்ன்ற லெவல், அது அந்த லெவல் தேவையில்லை, அந்த லெவலுக்கு யோசிக்கப்படாது. மக்களோட பிரச்சனைகளை நாங்கள் கேட்டு அறிஞ்சு அதுக்கு அதுக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதனால் துரிதமாக விளங்கக்கூடிய அந்த அந்த மீடியம், அதுக்குரிய அந்த திட்டங்கள், அந்த அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஈக்கணும். அப்போ இது எப்போ சாத்தியமாகும்? இதெல்லாம் டிஜிட்டலைஸ் ஆகிற நேரத்துக்கு தான் சாத்தியமாகும். அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த நிறுவனங்கள் வந்து பெரும்பாலும் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்கின்றால் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் அமையுது, தரவுகளின் அடிப்படையில், டேட்டாவின் அடிப்படைகள் இல்லை. அப்போ இது எப்போ எங்களுக்கு தரவுகளின் அடிப்படையில் இது இந்த சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண என்றால் எப்போ இந்த டிஜிட்டலைசேஷனுக்கு எப்போ டிஜிட்டல் மயமாகுதோ, எப்போ இதுகளெல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணுறோமோ அந்த நேரத்துக்கு தான் தரவுகள் எங்களுக்கு சேரும், அந்த டேட்டாக்கள் ஜெனரேட் ஆகும். ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுக்கு அதில் டேட்டாக்கள் புதுசு புதுசாக டேட்டாக்கள் வரும். அதுகள் வார நேரத்துக்கு அதுகளை வச்சு எங்களோட வருமானம் எங்கேருந்து வருகுது, அது எங்கே செலவு போகுது, போன வருஷம் எங்கே கூடுதலாக செலவழிச்சிக்கிறோம், அடுத்த வருஷத்துக்கு இன்னும் வேறு என்ன பிரச்சனைகள் இருக்குது, மக்கள்கிட்டேருந்து எந்தெந்த சைடில் கூடுதலாக இன்குவரிஸும் ப்ராப்ளம்ஸும் வருகுது, அதுகள் எடுத்து அனலைஸ் பண்ணி இங்கே வரக்கூடிய இந்த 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 பொருளாதாரத்தை வச்சு அல்லது ஏனைய ஏனைய வளங்களை வச்சு எந்த சைடில் கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணி எங்கிட்ட எங்களுக்கு வளப்படுத்தலும், இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு எப்போ ஒரு அப்படியான அனலைஸ் பண்ணி சில விஷயங்கள் டிசிஷன் மேக்கிங்கு போகலுண்டா தரவுகள் இருந்தால் தான். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது, அவரவரோட அனுபவங்கள், அவரோட காதுக்கு வரக்கூடிய செய்திகள், சில அனுமானங்கள், பொதுவாக நடக்கக்கூடிய அனுமானங்கள், இவைகளை வச்சு அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த முடிவுக்கு போவோம், இதை நாங்கள் முடிவு செய்வோம், இப்படியாக இந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் வந்து இப்படியான ஒரு செட்டப்பில் தான் நிற்கிது. அதனால் உண்மையிலேயே ஒரு கான்க்ரீட் டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸுக்கு வரணும்னா உண்மையிலே டேட்டா சீக்கிரம் டேட்டாஸ்களை ரீட் பண்ணி அதுகளை அனலைஸ் பண்ணி அதுகளை மூலமாக தீர்வு காணக்கூடிய சிஸ்டத்துக்கு மாற இயலும் எப்போ என்றால் இதை டிஜிட்டலைஸ் பண்ணினால்தான். அது இல்லாமல் ஒரு முறையான ஒரு பிளானிங் ஸ்ட்ராட்டஜிஸ் ஒரு இம்ப்ளிமெண்டேஷனுக்கு எப்போ போகலும் என்றால் இந்த டிஜிட்டலைசேஷன் மேலே சொன்ன மாதிரி இந்த டிஜிட்டலைசேஷன் ஈக்கிற நேரத்துக்கு எங்களுக்கு டேட்டா ஜெனரேட் ஆகும், டேட்டா வரும், அதுகளை வச்சு அதுகளை அனலைஸ் பண்ணி ஒரு முறையான திட்டமிடலுக்கு ஒரு பிளானிங்க்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு போகிறோம் எப்படின்னா இந்த டிஜிட்டல் மயமாக்கல் இருந்தால்தான். இதுகள் எல்லாத்தையும் சும்மா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஒரு சமூகத்தினுடைய ஒரு வருஷ பிரச்சனையை கொப்பில எழுதி அதுகளுக்கு தீர்வு கொடுத்து எல்லாம் முடிஞ்சனு வைங்களே, அடுத்த வருஷ திட்டமிடலுக்கு எப்படி அந்த ஒரு வருஷத்தையும் சமரைஸ் பண்றது, எப்படி சமரைஸ் பண்ணி அதை நாங்கள் வந்து அனலைஸ் பண்றது, எந்த சைடில் கூடுதலான இன்க்வரி வந்திக்குது, எந்த சைடில் குறைய வந்திக்குது, எந்த சைடில் நாங்கள் ஃபோக்கஸ் கூட்டணும், எதில் ஃபோக்கஸ் குறைக்கணும், இப்படின்றதான் எப்படி அனலைஸ் பண்ணுறது. ஏலா கொப்பியில் எழுதி ஒரு வருஷத்துக்கு ஐநூறு இன்க்வரிஸ் வந்து ஐநூறையும் வாசிக்கிறதுக்கு இன்னொரு வருஷம் தேவைப்படும் அவருக்கு, அதை அனலைஸ் பண்ணி சமரைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு. இன்றைக்கு சிம்பிளாக சிஸ்டம் ஈக்குது, இன்றைக்கு அதுக்குரிய டூல்ஸ்கள் ஈக்குது, அதுகளை வச்சு அதுகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணினால் அடுத்தடுத்த வருடங்களுக்கு உண்மையிலேயே வந்து முறையான திட்டமிடலும் பிளானிங்கும் முறையான இம்ப்ளிமெண்டேஷனுக்கும் போகையிலும் இது டிஜிட்டல் மயம், இந்த இந்த டிஜிட்டலைசேஷனுக்கு போனால்தான். அதனால் உண்மையிலே இந்த நிர்வாகங்கள் <clears throat> இதுகளை ரொம்ப நுணுக்கமாக யோசிக்கணும், இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிலும் எப்படி இதை நடைமுறைப்படுத்தலும் என்றதான் யோசிக்கணும். பல இடங்கள்ல இப்போ இது பேசுகிற நேரத்துக்கே அவங்கள என்னடா எப்படி நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறதுக்குரிய என்னென்ன ரீசன்லாம் சொல்லியும் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல இது பேசுகிற வரைக்கும் அவங்களோட கோரிக்கை என்னென்றால், ஓ நீங்கள் எங்களை டேட்டாவெல்லாம் எடுத்து யகுதியை கொடுக்க போறா, அவனுக்கு நீங்கள் விட்டு வாழ போறான்னு அப்படி ஒரு இது. அது அவனுக்கு போகாமல் எங்களை டேட்டாவை எப்படி உங்களுக்கு பாதுகா பா பாதுகாக்க இதை சீக்ரெட்டாக எப்படி உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிடலும், உங்களுடைய என்டிஏ பாலிசி என்ன, அது அதுகளை கேட்கறது இல்லை. எடுத்து நீங்க அவனுக்கு விற்க போறான்னு தான் நான் கோஷம். அதாவது இதை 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 நடைமுறைப்படுத்தாமிக்கிறதுக்குரிய அத்தனை காரணங்களையும் சொல்லக்கூடியதாய்க்கும். இன்னொரு இடத்துல போய் பேசுறதுக்கு அவங்களோட கோரிக்கை என்னத்தினா, இப்படி கொஞ்சம் இந்த டிஜிட்டல் இப்படி கொஞ்சம் ஹாஷாக டிஸ்கஷன் போக்கில் இடையில ஒருத்தர் சொல்றாரு, இந்த இல்லை இப்படித்தானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தனை வருஷம் எங்களோட நிறுவனத்தை நடத்திட்டான், இதுக்கு பிறகும் அவன் நடத்த நடத்துவான், அதனால நாங்கள் இப்படி எல்லாம் பெருசா போட்டு அலட்டிக்க தேவையில்ல அப்படின்ற அவருடைய ஒரு கோரிக்கை. ஏனெண்டா இந்த இந்த சிஸ்டத்துக்கு மாறிக்கொள்ளையில, இந்த எப்பவுமே சேஞ்சுன்றது ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் தான். அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை உள்வாங்கிக் கொள்ளையில, அதனால அதுக்குரிய என்னென்ன காரணங்கள் எல்லாம் போடலுமோ அந்த காரணங்கள் எல்லாத்தையும் போட்டு அதுக்கு என்ன செய்யுது, இந்த அந்த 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 அதுலேருந்து சைடு ஆகிக்கிறதுக்கு அப்படியே சென்ன அந்த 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 ஆக்கள் அடுத்த ரெண்டு மாசத்துல மறுகா என்ன செய்து கலெக்ஷன் போறது தெரியுது. இப்போ அல்லாஹுவே நடத்துவான் என்றால் என்னத்துக்கு நீங்க மனிதர்கள் நாடி போறீங்க? மனிதர்கள் நாடி போறென்றால் யதார்த்தத்தை பேசணும். இப்போ யதார்த்தம் இல்லாம சில கெட்டவே ஆன்சர்ஸ்களை கொடுத்துட்டு அல்லது ஐந்து எப்படி எஸ்கேப் ஆகலும் அல்லது எப்படி இவரை இந்த தலைவலி இந்த சைடாக்கியலும் அப்படின்னு சொல்லி போட்டு சில பதில்களை கொடுத்து சமாளிச்சுன்னு போற முறைகள் ஈக்கப்படாது. அப்படி ஈக்கிறதுனால தான் இன்னமும் நாங்கள் இந்த நிறுவனங்கள் பொருளாதார ரீதியாகவும் ஏனைய மேம்பாடு ரீதியாகவும் ஒரு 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 சிக்கலுக்குள்ள ஒரு நெருக்கடிக்குள்ள மாட்டி நிற்கிறது யதார்த்தம். அதனால அது அது இல்லாம இந்த டிஜிட்டல் மேலே செல்லப்பட்ட மாதிரி இது டிஜிட்டலைஸ் பண்ணி இப்படியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் உள்வாங்கி அதுக்குரிய ஒரு ஒரு டேட்டா பேஸின் அடிப்படையில் இந்த விஷயங்களை செஞ்சுன்னு போனதுக்கு சமூகத்தினுடைய செல்வங்கள் பாதுகாக்கப்படும். இன்றைக்கு என்ன நடக்குது, சமூகம் மாஷா அல்லாஹ் இந்த நிறுவனங்களுக்கு வாரி வாரி கொடுக்குறாங்கோ, உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சல்லிகள் எவ்வளவு ஏறுமோ அவ்வளவு கொடுக்குறாங்க சேர்த்து. ஆனா இவங்கள்ட்ட இப்படியான ஒரு முறை இல்லை, ஒரு சிஸ்டம் இல்லை, ஒரு அனலைஸ் இல்லாததுனால அது வரக்கூடியது அந்த நேரத்துக்கு. இப்போ சல்லி ஒரு பொருளாதார பெரிய ஒரு கணக்கு ஒரு சல்லி வந்துட்டு இருந்தால் இதன் மூலமா என்ன செய்யறது? இப்போ இவங்களுக்கு மொத்த பிரச்சனையும் தெரியாது சமூகத்துல. அப்ப நிர்வாகங்கள் தான் ஓகே, எங்களை இந்த முறை டாய்லெட்டை கட்டுவோம், அது இல்லாட்டி மிம்பர் உடைச்சு கட்டுவோம், அப்படி இல்லாட்டி மைக் செட்டை மாற்றுவோம், சல்லிக்கு தானே. இப்படியாக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அவங்களோட இதுகள் போறதுனால அவங்களோட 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 சிந்தனைகளும் அவங்களோட அந்த திட்டங்களும் ஈக்கிறதுனால உண்மையிலே சில நேரத்துக்கு நினைக்கிறது எனக்கு இந்த சமூகங்களுடைய செல்வங்கள் பால்படுத்தப்படுகிறதோன்ற சில சந்தேகங்கள் வருகிறது. இப்போ சும்மா யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கு ஜும்மாக்களுக்கு பிறகு, பொதுவாக குறிப்பாக ஜும்மாக்களுக்கு பிறகு பள்ளி பில்டிங் ஃபண்டுக்கு ஆர்வமூட்டுறது மாதிரி அல்லாஹ் தாலா சுபஹானல்லாஹ் இத்தாமுல் மசாக்கீன், மிஸ்கின்களுக்கு உணவளியுங்கள், அவர்களுக்கு உணவளிக்கிறதுக்கு தூண்டுங்கள், ஆஹ் சிறை கைதிகளை விடுவியுங்கள், இப்படி நல்லா ரசூல் குர்ஆன்ல சொன்ன விஷயத்துக்கு ஆர்வம் ஊட்டப்படுகிறதா? பள்ளியை டெக்கரேட் பண்றதுக்கும் பள்ளியை கட்டி அடுத்த ஸ்டெப்பு அந்த அந்த பெருசு பெருசாக கட்டுறதுக்கும் டொய்லெட் உடைச்சு கட்டுறதுக்கும் பில்டிங் ஃபண்டுக்கு ஒரு பொக்ஸை வைக்கிற பள்ளிகள் இங்க மிஸ்கின்களுக்கு உணவளிக்க சரி அல்லாஹ் சொல்றான்.
மிஸ்கிங்களுக்கு உணவளிக்கிறத தூண்டாதவர்கள், ஆசையூட்டாதவர்கள் அல்லாஹு தாலா இழிவாக பேசுகிறான். அப்ப அதனால மிஸ்கிங்களுக்கு உணவளிக்கணும், அவர்களை உணவளிக்கிறதுக்கு தூண்டணும். இப்படியான விஷயங்கள் எத்தனை பள்ளிகளில் மார்க்கெட் பண்ணப்படுகிறது, எத்தனை பள்ளிகளில் பேசப்படுகிறது ஜும்மாக்கு பிறகு? இல்லை, இங்கே டாய்லெட் கட்டுறதுக்கும் பில்டிங் கட்டுறதுக்கும் சல்லி சேர்க்கப்படுது. இப்படியான விஷயங்கள் பால்படுத்தப்படுகிறது, கணக்கில் எடுக்கப்படுகிறது இல்லை. அதனால இந்த சமூகங்கள் இப்படியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்மையிலே சமூகத்தினுடைய இத்தனை கோடிக்கணக்கான சொத்துகளும் செல்வங்களும் பள்ளிகள் இந்த நிறுவனங்களுக்கு வருகுது. ஆனால் அது முறையான திட்டமிடல் இல்லை, முறையான ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஒரு ஸ்பெண்டிங் ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஸ்பெண்டிங் மெத்தட் இல்லாதனால பால்படுத்தப்படுகுதோன்ற சந்தேகம் சந்தேகிக்கக்கூடிய லெவலில் ஈகுது. அடுத்து உண்மையிலே இந்த ஒரு ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குறது குறிப்பாக இந்த மஸ்ஜிதுடைய திட்டம், மஸ்ஜிதுடைய நோக்கம். அப்போ இந்த மஸ்ஜிதுகள் இந்த ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குறதுக்கு ஏதாவது முன்னெடுப்புகள் ஈக்குதா? முழு பிரச்சனை சமூகத்தோட பிரச்சனையையும் விளங்கிக்குதா? முழு பிரச்சனையையும் தனது டேபிளில் மஷூரால வந்து சமூகத்துடைய முழு பிரச்சனையும் வச்சுதான் இந்த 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 நிர்வாகங்கள் பேசுதான்னு பார்த்தா இல்லை. பள்ளிகள் வந்து ஒரு மஷூரா டேபிள் எடுத்து அவங்களோட மஷூரா டேபிள் இருக்கிற பிரச்சனை என்னென்றால் டொய்லெட்டும் மெம்பரும் ஹசரத்த சம்பளமும் மோதினாத சம்பளமும் நாங்கள் மைக் செட்டும் இதுதான். இங்கால சமூகத்துடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு என்ன செய்யலும், கல்வி மேம்பாட்டுக்கு என்ன செய்யலும், அது இல்லாமல் வறுமை ஒழிப்புக்கு என்ன செய்யலும். வறுமை ஒழிப்புன்றதுக்கு எங்கள்கிட்ட ஜக்காத் கமிட்டி இதுன்னு கிளைம் பண்ணலாம். அப்படி இருந்தால் அதற்கு உமர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா ரெண்டு வருஷம் அவங்களோட ஆட்சி காலம். ஆனால் எவ்வளோ பெரிய மாற்றம் செஞ்சுட்டு போனாங்க. இன்னைக்கு எத்தனை வருடங்களாக எங்களோட ஜக்காத் கமிட்டிகள் இயங்கி நிற்குது. இன்னமும் பள்ளிக்கு முன்னாலே இருந்து யாசகம் கேட்கக்கூடிய அந்த கூட்டத்தை இல்லாமல் ஆக்கிக்கலாம் இருக்குது. யார்ட பொறுப்பு இது? அதனால இந்த திட்டங்கள், இந்த இந்த இதுகள், இந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு பள்ளி டேபிள்ல ஒரு மஷூரா டேபிள்ல இந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த நிலைமைகள் மாறணும். இது இப்படித்தான் சில விஷயங்கள்ல இப்படி சொல்ற நேரத்துக்கு இது வந்து மேலோட்டமாக வெளிப்படையாக இது பார்க்குற ஒரு மூணாவது மனிதருடைய பெர்செப்ஷனை தான் இதை நான் பேசுறது. அது இல்லாமல் சில ஆய்வுகளை படித்து பார்க்கறதுக்கு அதன் மூலமாக கிடைச்ச சில ஸ்டட்டிக்ஸையும் வச்சு மேலே இப்போ அந்த அப்போ செய்யப்பட்ட ஆய்வாக இருந்தாலும் இப்போ இது பொருந்துது என்ற சில பெர்செப்ஷனை வச்சு தான் பேசப்படுகிறது. அதனால நாங்கள் என்ன செய்யணும், இதை பிழைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, திருத்தித்தாங்க, அவ்வளவுதான். அது இல்லாமல் இந்த பிழைகளையே ஹைலைட் பண்ணி அதையே பழுப்புல போட்டு அதையே பேசி பேசி ஆஹ் இந்த திட்டத்தை இல்லாமாக்காம இதுகளை உண்மையிலே எப்படி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலும் என்றதை பேசுவோம். ஆனால் உண்மையிலே இந்த ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குறது மஸ்ஜிதுடைய பெரும் பங்கு. ம அதனால தான் நாங்கள் ஏனைய இயக்கங்களை விட ஏனைய நிறுவனங்களை விட மஸ்ஜிதுக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுத்திக்கிறேன் ஏனென்றால் மஸ்ஜிதுகளில் இந்த டிஜிட்டலைசேஷனை நடைமுறைப்படுத்தினால் சமூகத்தில் எம் எழுபது விதமான விஷயங்கள் கவர்டாயிரும், எழுபது விஷயமான விஷயங்கள் அப்படியே உள்வாங்கப்பட்டுரும். அப்போ அதனால தான் இந்த திட்டத்தை முதலாவது Al masajid என்ற பெயர்லேயே தொடங்கிக்கிறோம். மஸ்ஜிதுகளை தான் முன்னுரிமைப்படுத்தி செய்யறதுக்கு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
அப்போ அடுத்தது வந்து ஆளுமைமிக்க சமூக சமூக உருவாக்கத்தின் தோல்வி. இப்போ முன்னோர் முன்னுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வச்சு என்னென்னால்.